25 லிட்டருக்கு மேலே தான்.
25 லிட்டருக்கு மேலே தான் கறவை. எப்படி இருந்தாலும் கண்ணு போறதுக்கு 15 நாள் கம்மியெல்லாம் போடும்.
சரிங்க. ஓகேங்க. எத்தனை மீத்துங்க?
ஆமாம், மாடு ரெண்டாயிரத்து நல்லா பெருவெட்டு பாருங்க. நம்ம ஹைட்டுக்கு இருக்கு பாருங்க மாடு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா பெருவெட்டு மாடு, நல்லா பேட்சில் இருக்கிற மாடு.
சரிங்க.
கம்பல்சரி 25 லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். மடி செட்டு பாருங்க, தெரியுதுங்களா?
தெரியுது தெரியுது.
நல்ல மடி செட்டு. இது 20 லிட்டருக்கு மேலே, 25 லிட்டருக்கு கம்மியெல்லாம் கறக்கூடிய மாடு.
25 லிட்டர் வரும் இல்லைங்களா?
ஆமாம், 25 லிட்டர் கம்மியெல்லாம் கறக்கூடிய. காம்பு ஒவ்வொன்றும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
காம்பு தெளிவாக இருக்குதுங்க.
காம்பு பாருங்க, காம்பு கேப்பு, காம்பு நீளம், புரியுதுங்களா? மிஷின் கறவை கை கறவைக்கு சூப்பராக இருக்கும் மாடு.
அதான் அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்ல செட்டான மாடு
ஓகே.
ஆகுறதுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் போட்ட பணம் நம்ம முதலுக்கு நம்ம மோசமே ஆகாதுங்க.
அதான் அதான் அதாங்க.
நீங்கள் 80 ரூபாய்க்கு போட்டு வாங்குனீங்கன்னா அடுத்த இதில் அதே பணம் கொடுத்தும் வாங்கிக்குவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு பணம் போகாதுங்கண்ணா. அந்த மாதிரி மாடுங்க. ரீவேல்யூஷன் ஒன்று இருக்குல்லங்களா, அந்த மாதிரி மாடுங்க.
அதான் அதான் அதாங்க.
நமக்கு தப்பு இல்லாத மாடுங்கண்ணா.
சரிங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஜி.
வார வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மாடுகளையும் விற்பனையாகக்கூடிய மாடுகள் எந்த மாடுகள்லாம் விற்பனைக்கு வருது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பற்றி நம்மளோட சேனல்ல விரிவாக பார்த்துட்டு வரோம்.
ஆமாங்க,
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சில மாடுகளை வந்து நீங்கள் விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க.
கண்டிப்பாங்க
என்னென்ன மாடுகள்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட பேரு, ஊரு, நீங்க எங்க வந்து இந்த மாடு விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஜி. நான் பேர் மணிகண்டங்க.
ஓகே.
இருக்கிறது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி லைனு. மாடு எடுத்து கொடுக்க பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி லைன் தான் மாடு எடுத்து கொடுக்குறது.
சரிங்க.
பண்ணைகளுக்கு அதிகபட்சம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் இந்த மாதிரி மாடு கேட்டீங்கன்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
சரி, இன்னைக்கு பார்க்கக்கூடிய முதல் மாட்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது 2000 மாடுங்க.
ஆ
நல்லா பெருவெட்டு மாடு, நல்லா எடப்பட்ட நீளம் இருக்கு, நல்லா ஹைட்டு பார்த்துக்கோங்க.
சரிங்க.
நம்ம நெஞ்சு கட்டுக்கு மேலே இருக்கும். 25 லிட்டருக்கு மேலே தான் கறக்கும்.
25 லிட்டருக்கு மேலே தான்.
25 லிட்டருக்கு மேலே தான் கறவை. எப்படி இருந்தாலும் கண்ணு போறதுக்கு 15 நாள் கம்மியெல்லாம் போடும்.
சரிங்க. ஓகேங்க. எத்தனை மீத்துங்க?
ஆமாம், மாடு ரெண்டாயிரத்து நல்லா பெருவெட்டு பாருங்க. நம்ம ஹைட்டுக்கு இருக்கு பாருங்க மாடு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா பெருவெட்டு மாடு, நல்லா பேட்சில் இருக்கிற மாடு.
சரிங்க.
கம்பல்சரி 25 லிட்டருக்கு மேலே தான் கறக்கும்.
கிடைக்கும்.
ஆமாங்க.
ஜி, மடி செட்டு பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மடி செட்டு பாருங்க, நல்லா செட்டு. நீங்களே பார்த்துக்கலாம். செட்டு பார்த்தீங்களா, தெரியுங்களா? ரெட்டை மடின்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆனால் கண்ணு ஒரு 15 நாளுக்கு மேலே பிடிக்கும், தெரியுங்களா? ரெட்டை மடி, மடி ரெட்டை மடி தான்.
15 நாளுக்கு மேலே.
நல்லா ஃபுல்லாக தோல் இலக்கம் எடுக்கும்.
அப்போ மடி இன்னுமே விடும் இல்லைங்களா?
இனி விடும், நல்லா மாடு இன்னும் விடும். நாங்கள் சென்னையில் கொண்டு வந்து பாருங்க, அந்த மாதிரி மாடு பாருங்க.
சரி சரி. ஓகே.
இனி ஒரு வாரம் கூட பிடிக்காத அந்த மாதிரி. அந்த மாடு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி மடி செட்டில் கொண்டு வந்து அந்த மாதிரி மடி தான்.
ஆமாம் ஆமாங்க. மடி செட்டு ஆகுதுங்க.
ஆமாம், அந்த மாதிரி ஆகுங்க.
சரி சரி.
அப்போனா தான் நான் எல்லாம் பார்க்குறவங்களுக்கு பிடிக்கும், புரியுதுங்களா?
ம் ம்.
நான் காட்டுக்குள்ளே வாங்கும்போது இந்த மாதிரி மாடு வாங்கினா தான் எங்களுக்கு இந்த மாதிரி 10 நாள் 5 நாள் மேய்ச்சி எங்களுக்கு ஒரு லாபத்தை நாங்கள் கொடுப்போம், புரியுதுங்களா?
சரிங்க. ஓகே ஓகே. ரைட்டு.
எல்லாருமே அப்படிதாங்க.
இந்த மாதிரி பாருங்க. இது ரெண்டாயிரத்து தான். இது நல்லா பெருவட்டு பாருங்க. நெஞ்சு கட்டுக்கு மேலே இருக்கு பாருங்க. நல்லா இடப்பட்ட நீளம் இருக்கு.
கண்டிப்பாக.
இது பாருங்க, நல்லா மடி செட்டு பாருங்க, தெரியுதுங்களா?
தெரியுது தெரியுது.
நல்ல மடி செட்டு. இது 20 லிட்டருக்கு மேலே, 25 லிட்டருக்கு கம்மியெல்லாம் கறக்கூடிய மாடு.
25 லிட்டர் வரும் இல்லைங்களா?
ஆமாம், 25 லிட்டர் கம்மியெல்லாம் கறக்கூடிய. காம்பு ஒவ்வொன்றும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
காம்பு தெளிவாக இருக்குதுங்க.
காம்பு பாருங்க, காம்பு கேப்பு, காம்பு நீளம், புரியுதுங்களா? மிஷின் கறவை கை கறவைக்கு சூப்பராக இருக்கும் மாடு.
அதான் அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்ல செட்டான மாடு.
ஓகே. எத்தனாம் மீத்து மாடுங்க இது?
மாடு ரெண்டாயிரத்துங்க. நல்லா பேக் வெயிட் இருக்கு பாருங்க.
மாடு ரெண்டாம் மீத்து.
நல்லா பேக் வெயிட் இருக்கு, நல்லா மடி செட் இருக்கு, நல்ல காம்பு, எல்லாத்துலேயுமே கொத்தம் சொல்ற கொத்தமே சொல்ல முடியாத மாடுங்க.
சரிங்க. அதான் அதான் அதான்.
நல்லா பெருபட்டு நல்லா இன்ச்சு இருந்து பாருங்க. நெஞ்சு கட்டுக்கு இருக்கு மாடு பாருங்க.
மாடுமே நல்லா விரிஞ்சிருக்குது இல்லைங்களா?
நல்லா விரிஞ்சிருக்கு. எல்லாத்துலேயும் குறை சொல்ல முடியாத மாடுங்க.
இப்போ 25 லிட்டருன்னு சொல்கிறீங்க, இது எப்படி பண்ணைக்கு ஏற்ற மாடுங்களா இல்லை வீட்டு தேவைக்குங்களா?
இங்க எல்லாமே நிப்பாட்டுற மாடு எல்லாமே அதிகபட்சம் பண்ணைக்கான மாடுகள் தான் அதிகமாக நிப்பாட்டுவோம்.
சரி சரி சரி.
ஆமாங்க, ஸ்டார்டிங்கே 15 லிட்டருக்கு மேலே தான் கறவை இருக்கும்.
ஆ ஆ.
15, 20, 25, 30 லிட்டர் வரைக்கும் நம்ம வச்சிருப்போம் நம்ம.
சுமாராக என்ன பட்ஜெட்டாக இருக்குங்களா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்காரர் 1.20 1.30 சொல்லுவார். மேக்ஸிமம் ஒரு 1 ரூபா ரேஞ்சில் நம்ம பேசி வாங்கி கொடுக்கலாம்.
வாங்கலாம்.
ஆமாம்,
நான் இந்த மாடை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மாடு பாருங்க, நல்லா பெருவட்டு பாருங்க. பக்கமே நின்று காட்டுறோம் பாருங்க. நெஞ்சு கட்டுக்கு மாடு இருக்கு.
அதான் அதான்.
நல்லா வீடியோல எப்படி தெரியும் தெரியல, நல்லா பெருவட்டு மாடு தான்.
சரிங்க
இதுவும் கண்ணு போறதுக்கு 15 நாள் கம்மியெல்லாம் பிடிக்கும். நல்லா செட் எடுக்கும் பாருங்க, ஃபுல்லாக செட் எடுக்கும்.
சரிங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா 25 லிட்டருக்கு மேல் கறவை தான் கறக்கும்.
ம் ம். சரிங்க.
நல்லா பெருவட்டு பாருங்க. நல்லா நெஞ்சு கட்டுக்கு மேலே இருக்கும் மாடு.
ஆ ஆ.
கொஞ்சம் ஆளுக்காக பையன் தான், வேற ஒன்றும் கிடையாது மாடு. அதுக்காக உதைக்க முடிக்கல கிடையாது, புரியுங்களா?
சரி சரி. ஓகே. மாடு பயந்துக்குது.
ஆமா ஆமா, பயந்தா புது ஆளு கண்டா ஃபேண்ட் போட்டு போறேன் பாருங்க. நான் அதனால பயந்துக்க வேற ஒன்றும் இல்லைங்க.
அதான் அதாங்க. இந்த காம்பை பற்றி சொல்லுங்கள். மடி செட்டு எப்படி இருக்கு?
மடி செட்டு நல்ல செட்டுங்கண்ணா மாடு.
சரிங்க.
நல்ல செட்டு பாருங்க. நல்லா நல்ல பூ காம்பு, காம்பெல்லாம் பாருங்க.
ம் ம்.
பூ காம்பு மச்சம் பாருங்க, கீழே கீழே மச்சம் பாருங்க.
அதான் அதான். ஆ.
பால் நரம்பு பாருங்க, பால் தர தெரியுதுங்களா? பால் தர எப்படி இருந்தாலும் மடி பிடிக்கும்போது ஃபுல் லோடாகும்.
தெரியுது தெரியுது.
இப்பெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வந்து நோட்டமே கிடைக்காது.
கண்டிப்பாக.
அது ஃபுல்லாக ஈன்ற ஸ்டேஜில் வரும்போது தான் உங்களுக்கு அந்த மடி செட்டு மாடை பார்த்தாலும் ஒரு சைனிங் உங்களுக்கு பிடிக்கும்.
ம். சரி சரி.
இப்போல்லாம் நம்ம சொன்னோம்னா என்னமோ சொல்ற மாதிரி இருக்கும். அது சைனிங், அந்த சைனிங் ஈன்ற ஸ்டேஜில் ஒரு மாடு.
வரும்.
ஆமாம்,
சரி. அடுத்ததுங்கண்ணா?
அது தலைச்சங்கடேரி.
தலைச்சங்கடாரி.
இது தலைச்சங்கடேரி. பல்லு ரெண்டே பல்லு பாருங்க.
ஓகே.
தலைச்சன்ல ரெண்டு கல்ல நெஞ்சு கட்டுக்கு பாருங்க.
அதான் அதாங்க.
நல்ல தோல் சைனிங்கான மாடு. நல்ல பேஜல் இருக்கு பாருங்க.
சரி.
நல்லா ஃபுல் கருப்பு, அடிவயிறு மட்டும்தான் வெள்ளை.
கருப்பு சட்டை அதிகமாக இருக்குது.
பார்த்து தெரியுதுங்களா?
அதான் அதாங்க.
இப்பயும் 20 லிட்டர் பால் இருக்கு.
இப்போவே 20 லிட்டரு.
இப்போ கிடேரிக்கு என்ன?
வேலைக்கு 10 10 லிட்டர் கறக்குங்களா?
ஆமாம், 10 10 காலையில் 12 கறக்கும், சாயங்காலம் ஒரு 8 கறக்கும்.
சரிங்க. ஓகே.
ஆமாம், கிடேரி கன்று தான் போட்டு.
இப்போ எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாட்டோட மடிசட்டை காட்டுறீங்க, அதோட காம்பை பற்றி சொல்றீங்க, பால் கறவை பற்றி சொல்றீங்க.
ம்,
இப்போ வாங்க வரவங்க கறந்து பார்த்தா வாங்கணுன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
கறந்து பாரு, கறந்து பார்த்துக்கலாம். சாயங்காலம் விடிய காலையில் அப்படியே 3 நேரம் கூட கறந்து பார்த்துக்கலாம். ஒரு ரூம் போட்டு இருந்து ஒரு வாரம் கூட கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
3 வேளைன்னா கூட கறந்து பார்த்துக்கலாம். சரிங்க.
நம்ம மேக்சிமம் அந்த கறந்து பார்க்குற அளவுக்கு இருக்காது மாடு, நிற்காது.
அதான் அதான். கறவை கறந்து பார்த்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எடுக்கலாம்.
உங்ககிட்ட நான் நேற்றுன்னு சொன்னேன், இந்த சைடு இந்த ஃபார்மில் வந்து ஒரு 20 மாடு கம்மி இல்லாமல் இருக்குங்கன்னு சொன்னேன். இப்போ நீங்களே பார்த்தீங்க எத்தனை மாடு இருக்குன்ட்டு.
ஆமாங்க.
சேல்ஸ் வந்துட்டே இருக்கு, மாடு போயிட்டே இருக்குங்க, நிற்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. போயிட்டே தான் இருக்கும்.
சரிங்களா? இன்னைக்கு காலையில் மட்டுமே 10 மாடு கம்மி இல்லாமல் சேல்ஸ் ஆயிருக்கு.
சரி சரி சரி.
ஆமாங்க, இப்போ இன்னும் 10 மாடு தான் இருக்கு பாருங்க அட்டியில்.
ம். இப்போ தலையீத்து அப்படிங்கும்போது 20 லிட்டர் அப்படிங்கிறது சாத்தியம் தானுங்களா?
கண்டிப்பாங்க, மாடு அதுக்கான பேட்ச் இருக்கு, அதுக்கான ஹைட்டு வெயிட் இருக்கு.
சரிங்க.
கறந்து பார்த்தா நம்ம எடுக்க போறோம்.
ஆ
ஆமாங்க, இத்தாச்சோட மாடு அதை வச்சு வளர்த்துற ஆளுக்கு தெரியுங்க மாடு.
மாடை ஆமாம், பராமரிக்கிறவங்களுக்கு தெரியும் அதை பார்த்தாவே.
தலைச்சங்கடையில கறக்கும் இந்த மாடு. ஆமா, இத்தாச்சோட உருவம் போட்டிருக்கு, தலைச்சின்னு ரெண்டு பல்லு இது கறக்காம இருக்குங்களா அந்த சோட மாடு. மடி செட்டு என்ன காம்பு என்ன கண்டிப்பா அந்த மாடுல கறக்குங்க.
அதான் அதான் அதான். ம்.
அது கண்ணு மாடு தான் ரெடியா, நீ கறந்த பார்த்து எடுத்துக்கலாம்ல.
என்ன பட்ஜெட் சொல்லலாங்கண்ணா?
இது எப்படி இருந்தாலும் ஒரு ரூபா கம்மியெல்லாம் வரும் மாடு.
வருங்க.
ஆமாங்க, சும்மா நம்ம வீடியோல 80 கிடைக்கும் 70 கிடைக்கலாம் சொல்ல முடியாது.
ஆ ஆ.
மாடு ரெண்டே பல் ரெண்டு பல் உருவம் போட்டு மாடு.
அதான் அதான்
20 லிட்டர் பால் கறந்து பார்த்து எடுக்கலாங்க, 20 லிட்டரு.
அதான் அதான் புரியுது.
புரியுதுங்களா?
ம்.
அதனால அந்த ரேஞ்ச் வரும். வாங்க, நேரம் அனுசரிச்சு பேசலாம். சும்மா ஃபோனில் நம்ம இதில் சொல்லிட்டு காரியம் கிடையாதுங்க.
அதான் அதான் அதான்.
நேரில் வந்தீங்கன்னா தான் உங்கள் விலையும் கேட்டிங்கன்னா தான் நான் மாட்டுக்கார்ட்ட பேசி என்ன விலையில பேசி உங்கள் விலைக்கு நான் வாங்கி கொடுக்க முடியும்.
ம்.
புரியுதுங்களா?
ஓகே ஓகே.
அதனால நேரில் வந்து பேசிக்கலாம். சரிங்களா?
சரி.
ஆனால் அந்த மாடு அளவான மாடுங்க, நல்லா பெருவெட்டு மாடெல்லாம் அளவான மாடு.
ஆ. அளவான தரம் தான்.
ஆமாம், 2000 சேர்த்து 22 23 லிட்டர் கறக்கும். நம்ம 18 லிட்டர் சொல்லி கொடுத்துடலாங்க இந்த மாடு.
சரிங்க. 15 லிட்டர் சொல்லலாம்.
18.
18 லிட்டரு.
ஆமாம், மாடு செட்டு காம்பு இருக்குங்கண்ணா.
சரிங்க.
சும்மா மாடு இல்லை, மாடு செட்டு இருக்கு, காம்பு இருக்கு பாருங்க.
அதான் அதாங்க.
நம்ம நீங்க சொன்ன மாதிரி 2 லிட்டர் கம்மியாக கொண்டு வாங்க சொன்ன மாதிரி. ஏனுங்க?
2 லிட்டருக்கு கம்மியாகவே சொல்லலாம்.
ஆமாம், சேர்ந்து கறந்தா சந்தோஷம்.
சரி.
சேர்ந்து கறந்தா அங்கே போயிட்டு மணியனை கொடுத்த மாடு நல்லா இருக்கு, மணியனை வாங்கி கொடுத்த மாடு நல்லா இருக்கு நீங்க சொல்லிட்டு மறுபடியும் மாடு வாங்க வர போறீங்க.
ம்.
அவ்வளோதான்.
கண்டிப்பாக. இது செம்பூத்து இல்லைங்களா?
ஏனுங்க? ஆமாங்க, செம்புத்து மாடு, கொம்பு பாருங்க, வெள்ளை கொம்பு, வெள்ளை கொம்பு, நல்லா மடி செட்டு பாருங்க, காம்பு பாருங்க, பட்டன் காம்பு, நல்லா காம்பு பாருங்க, நீர் இருக்கு பாத்தீங்களா, தெரியுதுங்களா?
சரி. ஓகே. ஆ.
நல்லா கறக்கூடிய மாடு தான்.
அதான் அதான். சரி சரி.
ஸோ நல்லா கறக்கிற மாடு இருக்கு, இந்த மாதிரி நீர் வரும், சொர வரும், அதனால கம்பல்சரி கறக்கும்.
ஆ ஆ ஆ. கறக்கும்.
சரிங்களா?
சரி.
வாங்க, நம்பிக்கையோட வாங்க, நம்ம நம்பிக்கையோட மாடு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
நல்ல மாடு, தரமான மாடு, உங்களுக்கு பிடிச்ச மாடு நீங்க கொண்டு போகலாம்.
சரி. ம். ஓ.
சரிங்களா?
நான் பார்க்கறக்கே மாடு நல்லா கருப்பு கலர்ல சும்மா யானை குட்டியேட்டு இருக்குது. இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம மாடு ஹைட்டு பாருங்க, நல்லா பெருவட்டு, நல்லா பக்கம் நிற்கிறேன் பாருங்க, குமிஞ்செல்லாம் நிற்கல, நேரம் நிற்கிறேன் பாருங்க.
சரிங்க.
நம்ம நெஞ்சு கட்டுக்கு மேலே இருக்க மாடு நல்லா பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானை குட்டி மாதிரியே இருக்கு பாருங்க.
ம் ம். அதான் அதான் அதான்.
நல்லா பெருவட்டு மாடு. ஆனால் கண்ணு போடுறதுக்கு கிட்டத்தட்ட மாதம் பிடிக்குங்கண்ணா.
மாதம் பிடிக்கும்.
ஆமாம், ஏன்னா காட்டுக்குள்ள இருந்து வாங்கிட்டு கொண்டு வந்து இப்போ நிப்பாட்டிருக்கோம். குறைஞ்சி 15 நாள் 20 நாள் கழிச்சு தான் மடியே நல்லா பிடிக்கும்.
மடியன்னு உடல் ஏற்று இருக்குதுங்க.
மடியே உள்ள இப்போ நல்லா செட்டு வருங்கண்ணா, நல்லா வரணும். ஆனால் இந்த மாடு நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது.
சரிங்க.
25 லிட்டர் கம்மியெல்லாம் கறக்கூடிய மாடு.
25 லிட்டர் கறக்குங்கிறீங்க.
மாட்டுக்காரர் கேரண்டி சொல்லி கொடுத்துருக்காரு. 25 லிட்டர் கறக்குனா கொண்டு வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லியே கொடுத்தவர்.
ம் ம் ம். Okay okay.
புரியுங்களா? மாடு நல்லா பாருங்க, நல்லா பெருவட்டு, நல்லா இடப்பட்ட நீளம் இருக்கு.
ஆ.
எப்படி இருந்தாலும் அது ஒரு ரூபா கம்மியெல்லாம் பாருங்க நம்ம.
வரும் உங்களுக்கு அந்த பட்ஜெட் வரும் இல்லைங்களா?
ஆமாம், இது காட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 95 ரூபா விலை.
சரிங்க.
இது எப்படி இருந்தாலும் இனி 10 நாள் 15 நாள் மேய்ச்சி மேற்குழியில் ஓட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா விலை வந்துடும். யாரும் வீடியோவில் விலை சொல்கிறதுல அவ்வளோக்கா, நான் சொல்கிறது உண்டான சொல்கிறேன் நான்.
ம் ம் ம். ம்.
மாடு நல்லா பெருவட்டு ஜெயஜண்டிக்கான மாடுங்கண்ணா. இன்னும் மடி செட்டு எப்படி இலக்கு எடுக்கும் தெரியுங்களா?
சரி சரி சரி. ஆ.
நல்லா செட்டு வருங்கண்ணா, ஃபுல்லாக இலக்கம் எடுக்கும்.
சரி சரி.
நல்லா செட்டு. இப்போ தெரியாது மாடு, இப்பயே நல்லா மே போட்டிருக்குங்களா.
ஆ ஆ ஆ.
நல்லா மடி செட்டு வரும்போது வெளியவே பிடிக்க முடியாது, அந்த மாதிரி மாடு இருக்குங்கண்ணா.
இப்போ கருப்பு தான் ஃபுல்லாக இருக்குதுங்க.
ஃபுல் கருப்பு. ஆனால் நம்ம சென்னைக்கும் கூட இந்த மாடு செட் ஆகும், அந்த வெயிலுக்கும் கூட இந்த மாடு செட் ஆகும்.
அந்த வெயிலுக்கு கூட ஆகுங்கிறீங்க. ஓ ஓ.
இழப்பே எடுக்காது அந்த மாதிரி மாடு. காட்டுக்குள்ள கூட கை கட்டி மேஜ மேய விட்டுடலாம். ஆனால் வெளியே பிடிச்சா கண்ணு போட்டு அத்தாத்தோட உருவம் மாடு.
சரி சரி சரி. ம்
நல்லா பார்த்தீங்களா உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் மாடு.
அதான் அதான் மாடு நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்குதுங்க.
ஏனுங்க ரெண்டாம் பேர் ரெண்டாயிரத்து தானுங்கண்ணா.
அதான் அதான் அதாங்க.
ரெண்டாயிரத்துக்கு தான், மூணாயிரத்து நாலாயிரத்துலாம் கிடையாது. மாடு ரெண்டாயிரத்து தான்.
ரெண்டாம் ஈத்து.
நல்லா பாருங்க, பேக் வெயிட்டே பாருங்கண்ணா. பின்னாடி வெயிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் மாடு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே.
கண்ணுக்கு ஒத்திக்கல அந்த மாதிரி மாடு. ஈத்தும் கம்மி தான் மாடு.
ஒரு 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்களாண்ணா?
ஆனால் 25 கறக்குங்கண்ணா மாடு.
25 இறக்கும்.
25 கறக்குங்கண்ணா. சும்மா நம்ம எடுத்துக்கோப்பில, நான் உங்களுக்கே தெரியும் 5 லிட்டர் கம்மியாகவே சொல்கிறேன் நான்.
சரி சரி சரி. அதான் அதான்.
இந்த மாடு கம்பல்சரி கறக்கூடிய, ஏன்னா நம்ம காட்டுக்காரர் கேரண்டியாக சொல்லி மாடு கறக்கலாம் ரிட்டன் விட்டுருப்பா அப்படி சொல்லி கொடுத்த மாடு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி. ஓ ஓ ஓ.
அதனால தான் நாங்கள் உங்க கூட உரப்பு சொல்கிறோம். ஏனுங்கண்ணா மாடு ரெண்டாயிரத்து மாடு தான்.
அதான் அதான் அதான். ரெண்டாம் ஈத்து தான்.
நல்ல பேர்பட்ட மாடு.
சரிங்க. தீனி தண்ணிக்கெல்லாம் ஒன்றும் தப்பு வராது இல்லைங்களா?
பார்த்தாலும் எல்லாத்துக்கும் எதுக்குமே அதான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நான் வீடியோவில்.
சரி.
தீவனம் தண்ணியெல்லாம் தப்பு இல்லாமல் நம்ம எல்லாம் பிடிச்சி பார்த்து நடத்தி பார்த்து எல்லாமே கொண்டு போயிடலாம். ஏனுங்கண்ணா
ம் ம் ம். அண்ணா இப்போ கையில் இருக்கிற இந்த மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் மாடு எத்த சொல்ல ஃபஸ்ட்டு ஹைட்டை பாருங்கண்ணா.
அதான் அதாங்க.
மாடு எத்த சொல்ல தெரியுதுங்களா உங்களுக்கு?
மாடு சரியான ஹைட்டுங்க.
சரியான ஹைட் இருக்குது. இது நீங்கள் எத்தனை ஈத்து நினைக்கிறீங்க மாடு?
முதலீத்துங்களா?
தலைச்சம் கிடையாது, ரெண்டே பல் ரெண்டே பல்லு தான் போட்டிருக்கு.
தலைச்சங்கிடாரி. சரிங்க.
நல்லா வெள்ளை கொம்பு.
ம்.
இப்போ கண்ணு போட்டு நேற்று தான் கண்ணு போட்டு, முந்தா நேற்று கண்ணு போட்டது.
என்ன கிடாரி கண்ணுங்களா என்னது?
கெடேரி கண்ணு தான் போட்டிருக்கு.
சரி.
மாடு எவ்வளோ பால் இருக்கு? இப்போ 2 நேரம் சேர்த்து 16 லிட்டர் பால் கறந்து காமிச்சிடலாங்க.
16 லிட்டரு கறந்தே காட்டிடலாம்.
16 லிட்டர் கறந்தே காமிச்சிடலாம். இந்த மடிக்கு நீங்கள் சொல்லலாம், இல்லை மடி செட்டு மாதிரி நீர் இருக்கு பாருக்கா இதில் மடியில்.
மடி செட்டு விட்டுருச்சுங்களா? அதான் அதான் அதாங்க.
இந்த மடி செட்டுக்கு நீங்கள் கறப்பீங்களா கேட்பாங்க. ஆனால் இப்போ 16 லிட்டர் பால் இருக்குது.
ஆ, கண்ணுக்கு முன்னாடி கறந்து காட்டிடலாம்.
10 10 சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. கறந்து காமிச்சு இப்போ 16 லிட்டர் கறந்து காமிச்சிடலாம்.
சரிங்க.
ஏன்னா முந்தானத்துக்காக கண்ணு போட்டது.
சரி சரிங்க.
ஏன்னா பால் கூடுறதுக்கு நம்மளுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குது.
ஆமாம் ஆமாம். இன்னொரு 10-15 நாள் ஆச்சுன்னா தான் பால் கொஞ்சம் கூடும், மடி செட்டும் விடும்.
இப்போ ஒரு நாள் ஆமாம் ஆமாம் உங்களுக்கு 16 லிட்டர் இப்போ கறந்து காமிச்சிடலாங்க.
சரி சரி சரி.
பால் கேரண்டி.
ம். மாடு கொஞ்சம் மிரளிங்களா எப்படி?
ஆனால் தலைச்சம் கிடையாதுண்ணா. எப்படி பயம் இருக்குல்ல, மிரளவே கிடையாது.
ஆ பயம்.
பயம் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. புது ஆளு கண்டா ஃபேண்டு போட்டுட்டு இருந்தால் பயம் தான், வேற ஒன்றுமே கிடையாது.
ஆ ஆ ஆ. அதான் அதான் அதாங்க.
காடியில் கட்டி கறந்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கடை காலை தூக்காது. காலை தூக்குன்னு நம்ம பணமே வேண்டாங்கண்ணா.
அப்படிங்கிறீங்களா?
காலை தூக்குன்னு பணம் வேண்டாங்க. ஏனுங்கண்ணா நம்ம எதுக்கு அந்த மாதிரி லேடிஸு எல்லாமே பிடிக்கல.
சரி சரி. இப்போ லேடிஸு எல்லாம் பிடிக்க முடியுங்களா? வயசானவங்களாம் பிடிக்கலாங்களா?
நம்ம கறந்து பார்க்கும்போது தெரிஞ்சு போயிருங்களா மாடு. அவங்களே இப்போ நீங்களே வந்து லேடிஸாக இருந்தால் குழந்தையா இருந்தால் பிடிச்சி பார்த்தே எடுத்துக்கலாங்க. நம்ம புது ஆளை கண்டா கொஞ்சம் பயம், வேற ஒன்றும் கிடையாது.
சரி சரிங்க.
எல்லாமே நம்ம தொழுத்துக்கு போகிற வரைக்கும் தான்.
ஆ ஆ.
தொழுத்துக்கு போய் ஒரு நாள் 2 நாள் ஆச்சுன்னா பழகிருங்கண்ணா.
அதான் அதாங்க. பழகிரும்.
பழகி பூனைக்குட்டி மாதிரி நாய்க்குட்டி மாதிரி ஆயிருங்க எல்லாமே.
அதான் அதாங்க. மாட்டை அப்படியே நடக்க விட்டு காட்டுங்களேன்.
பாருங்கண்ணா வாங்க.
கெடாரி கண்ணுங்க போட்டிருக்கிறது.
ஆமாம் கெடேரி கண்ணு நல்ல கண்ணு, நல்ல பேட்ச் கண்ணு தான்.
ஆ. என்ன பட்ஜெட் வரும்ண்ணா?
ஆனால் மாட்டுக்காரர் ஒன்றுன்னு சொல்கிறாருங்க. நல்லா தெரியுங்களா?
சரிங்க.
ஹைட்டு தெரியுதுங்களா?
ஹைட்டு நல்லாவே தெரியுது இதில்.
ஆமாம் மாட்டுக்காரர் ஒன்றுன்னு சொல்கிறாருங்க.
சரிங்க.
ஒரு 80 85 ரேஞ்சில் நான் பேசி பார்க்கலாங்கண்ணா.
80-85 பேசலாம்.
பேசி பார்க்கலாங்கண்ணா. சும்மா நான் 70 வாங்கி கொடுக்குறேன் 65 வாங்கிலாம் சும்மா சொல்ல மாட்டேங்கண்ணா நான்.
சரி சரி.
அந்த ரேஞ்சில் மாட்டுக்கான உருவம் இருக்குது.
ஆ ஆ ஆ.
பல்லு ரெண்டே பல்லு தான். 10 ஈத்துக்கு தைரியமாக வச்சுக்கலாங்க மாடு.
அதான் அதாங்க. ரைட்டுங்க ரைட்டு.
தலைச்சல்லே பார்த்தீங்கன்னா 16 லிட்டர் பால் இப்போ இருக்குது.
ஆ ஆ.
10 10 20 லிட்டர் கம்மி இல்லாமல் கறந்து காமிச்சிடலாம். ஏனுங்கண்ணா 20 லிட்டர் கறந்து 16 லிட்டர் இப்போ கறந்து காமிச்சாலும் 20 லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கூடிய மாடு.
ம் ம். கறக்கக்கூடிய மாடு.
ஆமாங்க. எப்படி
ரெண்டாம் மீத்துங்கும் போது மாடுமே இன்னும் கொஞ்சம் பெருசாயிரும். அதே மாதிரி கறவையும் கொஞ்சம் கூட சேர்ந்து வந்துடும்.
இனி பெருசானாலும் மாடு விரியும் போது என்ன பணம் ஆகுறதுங்க? நம்ம ஃபர்ஸ்ட் போட்ட பணம் நம்ம முதலுக்கு நம்ம மோசமே ஆகாதுங்க.
அதான் அதான் அதாங்க.
நீங்கள் 80 ரூபாய்க்கு போட்டு வாங்குனீங்கன்னா அடுத்த இதில் அதே பணம் கொடுத்தா வாங்கிக்குவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு பணம் போகாதுங்கண்ணா. அந்த மாதிரி மாடுங்க. ரீவேல்யூஷன் ஒன்று இருக்குல்லங்களா, அந்த மாதிரி மாடுங்க.
அதான் அதான் அதாங்க.
ஆமாங்க, தப்பு இல்லாத மாடுங்கண்ணா.
சரிங்க.
தப்பு தரவெல்லாம் மாடு 4-5 வச்சுக்கல. நல்லா மூஞ்சியும் பாருங்க, முகலட்சணம் பாருங்க எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க.
ரைட் ரைட். அதான் அதான் அதாங்க. மாடு நல்ல லட்சணமான மாடு தான்.
எல்லாத்துலேயும் குறைய சொல்ல முடியாத மாடு, குறைய சொல்ல முடியாத மாடுங்கண்ணா.
அதான் அதான்.
ஆனால் அந்த மாடு மூணாயிரத்துக்கு மாடுங்கண்ணா.
மூணாம் மீத்துங்க.
மூணாயிரத்து நல்லா பெருவெட்டு மாடு தான்.
சரி. ஆ சரி.
மாடு இடப்பட்ட நீளம் இருக்குது. ஒரு 18 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். நான் மாட்டுக்கார் 20 22லாம் சொல்லுவார்.
ம். 18 லிட்டர் சொல்லலாம்.
18 லிட்டர் கம்பல்சரி சொல்லலாம்.
இதுவும் கருப்பு தான் இல்லைங்களா?
ஆமாங்க, இது செம்புத்தூர் டைப்பு மாதிரி.
செம்பூத்து டைப்பு உள்ள வரும்.
ஆமாம், செம்புத்தூர் டைப் மாதிரி நல்லா மடிச்சிட்டு இருக்கு பாருங்க. அடமடி தான், தொங்கு மடியில எல்லாம் இன்னும் பாருங்க தோல் இலக்கமாக இருக்குது.
சரி சரிங்க. இலக்கம் இருக்குது.
ஃபுல்லாக வரும். நம்ம 18 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். மாட்டுக்கார் 22 லிட்டர் சொன்னார், நம்ம 18 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க மாடு.
சரிங்க.
இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 65 68 அந்த ரேஞ்சில் நம்ம பேசலாம்.
சரி சரி சரி. ஆ எடுக்கலாம்.
70 ரூபாக்குள்ளே பேசி பேசலாங்க.
அளவான பட்ஜெட்டில் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சரியா இருக்கும்.
அளவான பட்ஜெட். ஆமாம், சரியா இருக்கும் மாடு.
சரி சரி சரி.
மூணாயிரத்து மாடு தான். சரிங்கண்ணா.
மூணாம் மீத்து தான்.
மூணாயிரத்து மாடு தாங்க.
தப்பு வராதுங்களாண்ணா மூணாம் மீத்துங்கும் போது?
ஆனால் தானா 3 ஈத்துல கண்டிப்பாக எடுக்கலாங்கண்ணா, தப்பு இல்லைங்கண்ணா.
சரி சரி சரி.
5 ஈத்து 6 ஈத்து மாதிரினா வேண்டாம். அது மாடை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிருங்கண்ணா.
ஆ ஆ.
சும்மா நம்ம இது எல்லா மாடும் பிடிச்சி கொடுக்குறது கிடையாதுங்க.
அதான் அதான் அதாங்க.
மாடை பார்த்தாலே நல்லா தோல் சைனிங் இருக்கா, தோல் நைஸ் இருக்கா, மாடி செட்டு நடக்கும்போது நல்லா இருக்குமா, நாளைக்கு கண்ணு போட்டால் படுத்துருமா மாடு.
ம் ம். அதுதான் கேள்வி.
கண்ணு
ஏன்னா மூணாம் மீத்துங்கும் போது எல்லாத்துக்கும் வர சந்தேகம் என்னன்னா, நாளைக்கு கண்ணு கிண்ணு போட்டுச்சுன்னா மாடு படுத்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு.
நான் இப்போ ஒவ்வொன்றும் வந்து தலைச்சங்கடையிலேயே நம்ம ஃபார்மில் படுத்த மாடுகளாக இருக்குது, புரியுதுங்களா?
ஆ ஆ சரி.
ஆனால் மாடை பார்த்தா நமக்கு இது மாடு படுக்குமா, நல்லா ஹெல்த்தி வைஸ் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே பார்த்துருவோம்.
ம். அப்படிங்கிறது தான். சரி சரி.
பார்த்துட்டு இருந்தாலும் கண்ணு போட்டால் வந்து நாங்கள் சீம்பாலில் என்ன பண்ணோம், ஃபுல்லாலாம் கறக்க மாட்டோம்.
Okay okay.
சீம்பாலில் குறைஞ்ச ஒரு மடியில் ஒரு பகுதி பாலாறு வச்சு விட்டு தான் நாங்கள் கறப்போம்.
ம்.
ரெண்டாவது நாள்லேருந்து தான் கொஞ்சம் ஃபுல்லாக கறக்கிறது. ஃபஸ்ட் நாள் பாலில் எந்த மாடும் சரிங்க, மடியில் கொஞ்சமாக பால் விட்டுட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை, மடி படுத்துரும், மாடு படுத்துரும்.
ஓகே ஓகே. சரி. ம். பிரச்சனை இல்லாமல் இருக்கும். சரி.
அதெல்லாம் எல்லாமே சொல்லி தானே கொடுப்போம் நாங்கள்.
அதான் அதாங்க.
நீங்கள் இங்கேருந்து போகும்போதே மாட்டுக்கு எப்படி தீவனம் வைக்கணும், எப்படி தண்ணி வைக்கணும், எப்படி முறைகள் பராமரிக்கணும் எல்லாம் சொல்லி கொடுத்து தான்.
ம் ம். சரி.
இங்கே தீவனம் என்ன, இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பழகுங்க, உங்கள் தீவனத்துக்கு செட் பண்ணிடுங்க அப்படி எல்லாம் சொல்லி கொடுப்போம்.
ம் ம் ம்.
சொல்லி கொடுத்து தான் நாங்கள் எல்லாமே பண்ணுவோம். ஏனுங்கண்ணா?
நான் இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கள்.
ஆனால் இது மொட்டை மாடுங்கண்ணா, ஹெச்எஃப்ல மொட்டை மாடுங்க. 2 நேரம் சேர்த்து 20 லிட்டருக்கு மேலே கறக்கும்.
சரிங்க. ம் ம்.
மாடு பெருவெட்டு மாடு தான், நல்லா ஜெயஜாண்டிக்கான மாடு தான். 2 நேரம் சேர்த்து சென மாடு தான். இன்றைக்கி கண்ணு போகிற 10 நாள் கம்மியெல்லாம் பிடிக்கும்.
சரிங்க.
நம்ம காட்டுக்குள்ளேருந்து கொஞ்சம் இது இந்த மாதிரி மாடு 2000ங்க, 2000 மாடு.
எத்தனாம் மீத்துங்க? ரெண்டாம் மீத்து. சரி சரி.
இந்த மாதிரி மாடுல காட்டுக்குள்ள இருக்காங்க. இந்த மாதிரி வளர்த்துற ஆளுக்கும் இந்த மாதிரி வளர்த்துற ஆளும் இருக்குது.
அதான் அதான் அதாங்க.
மற்ற கரையில் வாங்கி வளர்த்துற ஆளும் இருக்குது.
காம்பு செட்டு நல்லா இருக்கு.
நல்ல மாடு செட்டு காம்பு எல்லாமே முகலட்சணம் பாருங்க. மாடு நல்லா பெருவெட்டு எல்லா
ஆ. மொட்டை மாடுங்கும் போது பாலுக்கும் ஒன்றும் தப்பு வராது.
தப்பு வராது. மாடு கம்பல்சரி கறந்தே இருந்த மாடு.
அதான் அதாங்க.
நம்ம வத்தக்கறவையில் 15 லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கூடிய மாடு.
சரி சரி.
வத்தக்கறவையிலே அந்த மாதிரி மாடு தான்.
நல்லா கை பழக்கத்துக்கு சரியாக இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பண்ணையில் இந்த மாடு தானே இதெல்லாம். இந்த மாடுலாம் வந்து பண்ணையில் இந்த மாடு தான், பண்ணையிலேருந்து கொண்டு வந்த மாடு தான் அதெல்லாம்.
அதான் அதாங்க. இப்போ இந்த மாதிரி மாடு நல்லா பார்க்கறதுக்கு நல்லா விரிஞ்சு ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது. இது என்ன பண்ணைக்கு ஆளுங்களா வீட்டுக்காகுமா எப்படி?
ஆமாங்க. ஆனால் இது ஒன்று வச்சு வீட்டுக்கு வளர்த்துற ஆளும் வளர்த்தலாம், இப்போ பண்ணைக்கு வச்சாலும் இதெல்லாம் எடுத்தாலும் பண்ணைக்கு செட் பண்ணிக்கலாம்ண்ணா.
இது மாதிரி ஒட்டி ஒரு 4-5 எண்ணெய் எடுத்தால் பண்ணைக்கு ஆகு. 20 லிட்டருக்கு குறையாது இல்லைங்களா?
கம்மியாகாதுங்க. அதான் சொல்கிறேன், மற்ற கறவையில் 15 லிட்டர் கம்மியில்லாமல் கறக்கூடிய மாடு.
கறக்கூடிய மாடு.
மற்ற கறவையில் 15 லிட்டர் கறந்து பார்த்து அவங்க வந்து செனை குத்தி அப்புறம் 9 மாதம் மேய்ச்சி அப்புறம் நம்மகிட்ட கொடுத்தா எல்லாமே எல்லாம் தெரிஞ்ச இடத்துல இந்த மாடு தான்.
சரி. ம் ம் ம்.
மாடு இல்லை மாடு இல்லை.
அதான் அதாங்க. என்ன பட்ஜெட் சொல்லலாங்கண்ணா?
ஆமாம். ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, ஒன்றுமே இல்லை. எல்லாம் பார்க்குற ஆளு இல்லை, புதுசு புதுசு ஆளுகளுக்கு தான் தெரியாது.
சரி.
எல்லாம் தெரிஞ்ச ஆளுகளுக்கு ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க.
ம் ம்.
ஒரு 85 90 ரேஞ்சில் பேசி பார்க்கலாங்கண்ணா மாடு.
பேசி பார்க்கலாம். அந்த ரேஞ்சில் பேச முடியும்.
ஆமாம், மொட்டை மாடுங்கண்ணா. மொட்டை மாடு இப்போ எல்லாமே உங்களுக்கு தெரியும், சந்தெல்லாம் நல்லா நல்லா பீக்காக போகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு தகுந்த மாதிரி மாடு விலை எல்லாம் போகுது. நம்ம அனுசரித்து பேசி வாங்கி கொடுக்கலாங்கண்ணா.
சரி சரி சரி.
ஆமாம், உங்கள் விலைக்கு.
தீனி தண்ணிக்கு ஒன்றும் தப்பு வராதுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு விலைக்கு நான் அங்கேருந்து கேட்டுருவேன்.
சரிங்க.
உங்கள் டேஸ்ட்டெல்லாம் கேட்டுருவேன். மாடு எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க, மொட்டை வேணுமா, கருப்பு சட்டை வேணுமா, இல்லை ஜெர்சி வேணுமா, கன்று மாடு வேணுமா, சென மாடு வேணுமா, எல்லாம் கேட்டுருவேன்.
ம். சரிங்க.
உங்கள் டேஸ்ட்டு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நான் வெளியே போனேன்னா இந்த மாதிரி வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்ருவேன்.
ம் ம்.
பிடிச்சுன்னா அந்த ஸ்பாட்டில் பேசுகிறதாலும் உண்டு. சில ஆள் கிளம்பி வர ஆளுக்கும் உண்டு. ஆனால் இந்த மாடு 4 வேலைக்கு இருக்குமா கேட்டு வர ஆளுக்கும் இருக்குது.
ம் ம். அதான் அதான்.
உங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்தோன்னா இருக்குன்னு சொல்லிடுவேன்.
சரி.
இப்போ கூட உங்களுக்கு கண் முன்னாடி தெரியும், ஒரு கஸ்டமர் கிளம்பிட்டாரு, அவர் டேஸ்ட்டில் மாடு இல்லை.
கிளம்பிட்டாரு, வந்துட்டு இருக்காரு.
என்ன சொன்னோம் நீங்களே பார்த்தீங்களே, ஆனால் வராதிங்கண்ணா, ஆமாம் மாடு டேஸ்ட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு நிறுத்தி நிப்பாட்டிட்டேன்.
அதான் அதாங்க. கண்டிப்பாக. ஆ, மாடு இருக்கும்போது வாங்கன்ட்டீங்க. ம். அதான் அதாங்க.
சும்மா கூப்பிட்டு வச்சு அளக்கறதுக்கு அழைச்ச இந்த இதெல்லாம் பண்ணுறது இல்லை.
அவர் கேட்ட அந்த ரெக்குயர்மெண்ட்ல இல்லை நம்மகிட்ட இப்போதைக்கு.
அவர் வந்து கேட்டது பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்து கம்மியாக, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அளவான பட்ஜெட், ஒரு 60-65 பட்ஜெட்டுக்குள்ளே தான் கேட்டார்.
ஆ. சரி சரி.
அவருக்கு தகுந்த மாதிரி மாடு எதுவுமே இப்போ நம்ம இப்போதைக்கு இல்லை.
இப்போதைக்கு இல்லை கைவசம். சரி.
அதனால உங்கள் பட்ஜெட்டில் மாடு இல்லைங்கண்ணா, நாளைக்கான பார்க்கலாம், இல்லை லோக்கலான பார்க்கலாம் நான் சொல்லிட்டேங்க நான்.
ஓகே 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 ஓகே.
ஆமாம். ஆனால் மாடு 2000 மாடு, மொட்டை போடி நல்லா உங்களுக்கே தெரியும்.
ரெண்டாம் மீத்து. ஆ.
போடி கொம்பு சுட்ட மாடு தான்.
ஆமாம் ஆமாம்.
2 நேரம் சேர்த்து இப்போ 16 லிட்டர் பால் இருக்குது, கறந்து பார்த்துக்கலாம்.
ம்.
ஒரு 18 லிட்டர் 2 லிட்டர் சேர்த்திக்கா இருக்குது.
ஓகே ஓகேங்க.
கண்ணு போட்டு எத்தனை நாள்னா வெறும் 4 நாள் தான் ஆச்சு. நீர் கொஞ்சம் கொஞ்சம் மாட்டுக்கு நீர் இருக்குது, அதை பார்த்தாலே நீர் இருக்குது, பார்த்தாலே தெரியும்.
நீர் இருக்குது. மடியில் கொஞ்சம் நீர் இருக்குது.
ஆமாம், நீர் அப்படியே இருக்குது. சரிங்களா?
அதான் அதான் அதுதாங்க.
எப்படி இருந்தாலும் 18 லிட்டர் கறந்து காமிச்சு இதை ஏற்றிடலாம்.
கறந்து காமிச்சிடலாம்.
இப்போ 14 லிட்டர் கறந்து 16 லிட்டர் கறந்து காமிக்கலாம்.
ஓகேங்க.
ஒரு 2 லிட்டர் சேர்த்து கிடைக்கும். மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா மாட்டுக்காரரு 80-85 சொல்லுவார்.
ம் ம் ம். சரி.
நம்ம ஒரு 70 கிட்ட பேசி பார்க்கலாம்.
ம்.
சரிங்க.
மொட்டை கருப்பு.
மொட்டை கருப்பு. சரிங்களா?
ஆ, ஒரு அளவான சைஸில் தான் இருக்குது மாடு இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம், அளவான சைஸ் தான். இது பார்த்தீங்கன்னா வெள்ளை மாடு.
ரைட்டுங்க.
வெள்ளை சில ஆளுங்க வெள்ளை விரும்புறதில்ல, ஒரு சில ஃபார்ம் ஆளுங்க மட்டும்தான் வெள்ளை விரும்புகிறாங்க.
ஆ. அதான் அதாங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 20 லிட்டர் கம்மியெல்லாம் கறக்கூடிய மாடு தான்.
ஆ.
சரிங்களா? இன்னைக்கு செனை கண்ணு போகிறதுக்கு ஒரு வாரம் கம்மியெல்லாம் பிடிக்கும்.
சரி.
அது ஒரு வாரம் கம்மியெல்லாம் பிடிக்கும்.
ஆ ஆ.
மாடு 2000 மாடு தான். வெள்ளை அதிகமாக இருக்கக்கூடிய மாடு.
அதான் அதாங்க.
சரிங்களா? யாரும்
இந்த வெள்ளையெல்லாம் வந்து மெயினாக வந்து ஃபார்மில் இருக்கிற ஆளுகளுக்கு தான் இல்லைங்களா?
ஃபார்ம் ஆளுகளை விரும்ப, மேய்ச்சல் ஆளுகளை விரும்ப மாட்டாங்க. வெள்ளை வெள்ளை வந்து நம்ம மேய்ச்சலுக்கு வெயிலுக்கு தாங்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
விரும்ப மாட்டாங்க. அதான் அதாங்க. கிளைமேட்டு கொஞ்சம் தாங்காது.
அதனால் வந்து இந்த மாதிரி கூலிங்காக இருக்கணும்.
அதான் அதாங்க. சரி.
ஒன்று ஃபார்முக்குள்ளே வச்சுக்கணும், தண்ணி அடிச்சுக்கணும், அதெல்லாம் நிறைய இது இருக்குது. மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கருப்பு அதிகமாக மாடு மெயின்டெனன்ஸ் கம்மி.
ரைட் ரைட் ரைட்டு. அதான்.
சரிங்களா? இதெல்லாம் எடுக்கும்போது நாங்கள் சொல்லி காமிச்சுருவோம். இதெல்லாம் இப்படி இப்படி தான், ஆமாம் இப்படி இப்படி இருக்குது அப்படி உங்களுக்கு பார்த்தா பிடிச்சா மட்டும் போதும்னு நாங்கள் சொல்ல மாட்டோம்.
கண்டிப்பாக மாடு எடுக்கும்போது இது எல்லாமே சொல்லிடுவீங்க. ப்ளஸ் மைனஸ் என்னங்கிறத.
மாடு இதோட ப்ளஸ்ன்னு மைனஸ்ன்னு சொல்லிடுவேன் நான்.
சரி. அதை சொல்லிடுவீங்க.
அதை சொல்லினா உங்களுக்கு பார்த்தோன்னா நீங்கள் ஒரு கால்குலேஷன் வந்துடுவீங்க. சரி, நம்ம இடத்துக்கு தாங்குவோம் தாங்காதா அப்படின்னு ஒரு கால்குலேஷன் வந்துடுவீங்க.
ம் ம் ம். ஆனா இப்போ என்ன பட்ஜெட்ல நம்மகிட்ட மாடு கிடைக்கும் அதை சொல்லுங்களேன் முதல்ல. ஏன்னா இப்போ வீட்டுக்கு எடுக்கிறவங்க கம்மி பட்ஜெட்ல கேட்பாங்க, பண்ணைக்கு எடுக்கிறவங்க கூட இருந்தாலும் சரி மாடு பெருசா இருக்கணும்னு நினைப்பாங்க. என்ன மாதிரி பட்ஜெட்ல எல்லாம் நமக்கு மாடு கிடைக்கும்?
ஆனால் இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பண்ணை ஆளுக்கு தான் அதிகம்.
சரி.
பண்ணைக்கு வாங்குற ஆளுக்கு தான் அவங்க ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு மேலே பண்ணை ஆளுக்கு வந்தால் நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்.
பண்ணை ஆளுக்குன்னா மினிமம் வந்து பண்ணை ஆளுக்கு வந்து ஒரு நாளைக்கு 15 லிட்டருக்கு மேலே வந்தால் தான் அவங்க பண்ணையை ரன் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு சொல்கிறேங்க.
கட்டுப்படியாகும். ஓகே.
இந்த கறவைன்னு சொன்னால் ஒரு நேரம் கறவை இல்லை, ஒரு நாள் கறவை.
ஒரு நாள் கறவை. ம்
15 லிட்டருக்கு மேலே வந்தால் தான் அவங்க வந்து 60 ரூபாய்க்கு மேலே வந்தால் தான் மாடுல பார்க்க முடியும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
சின்ன மாடு எடுத்தாங்கன்னா 55 ரூபாய்க்கு மேலே வரணும். சின்ன மாடு, சின்ன மாடுகன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் 2 சேர்த்து 10 லிட்டர் 12 லிட்டர் 5 லிட்டருக்குள்ளே கறக்கிற மாதிரி அளவு மாடுகள்.
ம் ம் ம்.
40 45 நம்மக்கிட்ட பேட்ச் இல்லை.
அந்த பேட்சே இல்லை.
கேட்குற ஆளுகள் இருக்காங்க. 40 இருக்கா, 30 இருக்கா, 35 இருக்கா, கேட்குற ஆளு
அதாவது ஆவரேஜ்னா ஒரு 55க்கு மேல நல்ல மாடு இருந்தால் ஒரு ரூபா பக்கம் பக்கம் நெருங்கி இல்லைங்களா மாடுகள் இருக்குது.
55. ஆமாம், 1 1 10 1 20 வரைக்கும் மாடு இருக்கு. அது மாடோட சைஸு, உருவம், இதை பொறுத்து, பாலை பொறுத்து.
சரி.
இதே ஃபார்மில் 30 லிட்டர் கறந்து காமிச்சு ஏற்றி விட்டுருக்கேன்.
Okay okay.
1,15,000 ஏற்றி விட்டுருக்கேன்.
ஆ ஆ.
சொல்ல போறீங்களா?
சரி.
அது 30 லிட்டர் கறக்கூடிய மாடு, அது கெப்பாசிட்டி, மாடோட ஹைட்டு வெயிட்டு வேற.
ஓகே ஓகே.
புரியுங்களா?
சரி. அண்ணா இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்ன பட்ஜெட்ல இருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும், ஒரு நடுத்தரத்துல இருந்து பெரிய மாடுகள் வரைக்கும் காமிச்சிங்க.
ஆமாம்,
எல்லா மாடுகளோட விலைகளும் சொன்னீங்க, அதே மாதிரி மாடுகளோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் சொன்னீங்க.
கண்டிப்பாக.
இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன வகையான மாடுகள் எல்லாம் உங்ககிட்ட கிடைக்கும், என்ன விலையில இருந்து கிடைக்கும், யாரெல்லாம் உங்களை தேடி வரலாம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா HF cross, HF, பின்ன ஜெர்சி, ஜெர்சி கிராஸு, சிலப்ப இந்த சிந்து பிரீட் சிலப்ப மாடு வரும்.
okay. ம். சரி.
அது கம்பல்சரி வரும் நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே ஓகே
உங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிந்து பிரீட் மாடெல்லாம் காமிச்சிருப்பேன்.
ஓகே. ஆமா ஆமா.
அதெல்லாம் ரேரு, வர்றது ரேரு.
சரி சரி.
சரிங்களா?
ஓகே.
அப்புறம் விலைவாசியும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கு 55 ரூபாய்க்கு மேலே 1,10,000 1.20 வரைக்கும்லாம் மாடு இருக்கும்.
ம். Okay okay.
மாடு கறவையை பொறுத்து மாடை பொறுத்து ரேட்டு.
ரேட்டு.
புரியுதுங்களா? அது வந்தால் நேரில் வந்தால் தான் உங்களுக்கு மாடு எப்படி, கறவை எப்படி எல்லாமே தெரியும்.
சரி. ம். பொதுவாக எந்த ஏரியாலெல்லாம் நீங்கள் மாடு பிடிச்சி கொடுப்பீங்க எங்களுக்கு?
மெயினாக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி லைனு.
சரி.
அப்படி இல்லாத பட்சத்தில் ரொம்ப நான் 100க்கு 100 ரெஃபர் பண்ணுறது உடம்பேட்டை லைன் தான்.
உடுமலைப்பேட்டை.
நீங்கள் ஒரு மாடுக்கு வந்தாலும் எனக்கு பொள்ளாச்சியிலேருந்து உடம்பலப்பேட்டை குறைஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் வரும்.
சரிங்க சரி.
எனக்கு வந்து ஒரு மாடு வந்தாலும் நான் அங்கேயே பிடிச்சி கொடுக்கல பொள்ளாச்சியில்.
ம் ம்.
மேக்ஸிமம் நான் ரெஃபர் பண்ணுறது உடம்பேட்டை தான். ஏன்னா உடம்பேட்டைங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில், காடுகளில் மெயினாக அவங்க மேய்ச்சலுக்கு மாடு தான் வாங்கிட்டு வந்து கட்டுறாங்க.
ஓகே. சரி. காடு மேய்ச்சல்ல இருக்கக்கூடிய மாடுகளே கிடைக்கும். சரி.
அப்புறம் கறவையும் நான் பார்த்துக்கலாம்.
ஆ ஆ.
இப்போ நான் ஒரு மாடு கொடுக்கணும்னா மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வரக்கூடாது.
சரி.
ஆனால் நீ கொடுத்த மாடு பால் இல்லை, நீ கொடுத்த மாடு காம்பு போச்சு, கையை போச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது.
ம் ம்.
அந்த வர கம்ப்ளைண்ட் வராத இடம் எதுமோ அதுதான் நான் கூட்டு போய் காமிப்பேன்.
ஆனா இப்போ இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ட்ரெண்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சந்தையில மாடு பிடிச்சி கொடுக்கறது தான்.
ம். ஆமாம்
கலர் கலரா பெருசு பெருசா மாடுகளை வந்து சந்தையில பிடிச்சி கொடுக்கறது இன்னைக்கு ட்ரெண்டா இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்க பண்ணைகள்ல மட்டுமே மாடுகள் எடுத்து கொடுக்குறீங்களே, விவசாய நிலங்கள்லயும் பண்ணைகள்லயும் மட்டுமே எடுத்து கொடுக்குறீங்க. நீங்க வந்து சந்தையில எல்லாம் மாடுகள் பிடிச்சி தர மாட்டீங்களா?
எடுத்து கொடுக்கலாம். நீங்க கேட்டீங்கன்னா நம்மகிட்ட கேட்குற கஸ்டமர் எல்லாமே பண்ணையில பிடிச்சி கொடுங்க, காடு வழியில் பிடிச்சி கொடுங்க, மேய்ச்சல்ல பிடிச்சி கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க.
சரிங்க.
நீங்க சந்தையில பிடிச்சி கொடுங்கன்னு சொன்னாலும் பிடிச்சி கொடுக்குறேன்.
சரி.
சந்தையில
எதற்காக வந்து நம்ம சந்தையை பெரிய அளவுல வந்து என்கரேஜ் பண்றது இல்லைன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா நான் ஓப்பனாக சொன்னா கேரண்டி வாரண்டி எதுவுமே வாங்க முடியாதுங்க.
சரிங்க.
இப்போ நீங்க நேரா வந்தீங்க, இடம் பார்த்தீங்க, ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்னா மாடு கொண்டு விட்டுலாமா இல்லையா?
ம் ஓகே ஓகே, கண்டிப்பா.
நேரில் வந்து பேசலாமா இல்லையா? நீ கொடுத்த மாடு அப்படியாச்சும் இப்படியாச்சும் பேசலாமா இல்லையா?
ஆமா, அதான் அதான் அதான்.
ஆனால் சந்தையில் போய் நாங்கள் அப்படி பேச முடியுமா? புரியுங்களா? நீங்கள் என்ன நம்பி தான் வர முடியும்.
ம்.
விலையை மட்டும்தான் சந்தையில் வந்து வந்தே மாடு சந்தையில் இருந்தால் நான் விலையை பார்கன் பண்ணி பேச முடியும்.
சரி.
அப்பயே காம்பு கையெல்லாம் பார்க்க முடியும்.
ம் ம்.
அது மட்டும்தான், வேற
அது மட்டும் தான் பார்க்க முடியும், கறவை பார்க்க முடியாது.
ஒண்ணுமே உனக்கு கரவெல்லாம் மடிக்கட்டி தான் கொண்டு வரணும்.
ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க.
மடிக்கட்டி தான் கொண்டு வருவாங்க. சரிங்களா?
ஆனா வந்து சந்தையில வேணும்னு கேட்டாலும் உங்களால புடிச்சு கொடுக்க முடியும்.
முடிச்சு பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
ரைட்டுங்கண்ணா, உங்களோட தொடர்பு என்ன இங்க கொடுத்துடலாம்.
சரி
மாடு வேணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு கண்டிப்பா தொடர்பு கொள்வாங்க. அது மட்டும் இல்லாம வார வாரம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளோட சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடுகள் வியாபாரத்தை பத்திய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா?
சரி, ஆமாம்,
நம்ம பண்ணைக்காரன் சேனலை குறித்து அந்த சேனலை ரெஃபர் பண்ணி வந்தாங்க அப்படின்னா நம்ம வாடிக்கையாளருக்கு ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் நீங்க பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக நான் பண்ணி கொடுப்பேன்.
பண்ணுவீங்க,
கண்டிப்பாக நல்ல மாடெல்லாம் பிடிச்சி கொடுக்குறோட டிஸ்கவுண்ட்டும் பண்ணி கொடுப்பேன் நான். ஆமாம், கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன்.
பண்ணி தர முடியும். ஆனா வந்து நம்ம சேனலோட பேரை வந்து ரெஃபர் பண்ணணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் சேனல்லேருந்து வரேன்னு சொன்னாங்களா மேக்ஸிமம் நான் நல்லபடியாக பண்ணி கொடுப்பேன் நான். ஆமாம்,
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாடுகள் விற்பனை பத்தி நீங்க ரொம்ப விரிவா சொல்லியிருந்தீங்க. மாடுகளோட தரத்தை குறித்தும் வந்து தெளிவா நம்ம பார்த்திருந்தோம்.
கண்டிப்பாக.
உங்களோட இந்த மாட்டு வியாபாரமானது மென்மேலும் வளரணும்னு சொல்லி நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றிங்க, மீண்டும் சந்திப்போம்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.